இங்க ஒரு பொண்ணு மரத்துல இருந்து கீழே விழுகிற ஒரு சிங்கக்குட்டியை பிடிச்சு அதோட உயிரை காப்பாத்துறா. அதுக்கப்புறம் அதை அவளோட வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு கதவை க்ளோஸ் பண்ணும்போது அப்ப டக்குன்னு ஒரு ஓநாய் அதோட குட்டியை தூக்கிட்டு இவளோட வீட்டுக்குள்ள வந்துருது. ஆக்சுவலி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வலையில மாட்டிட்டு இருந்த அந்த ஓநாய இந்த பொண்ணுதான் அதோட உயிரை காப்பாத்திருப்பா. அதனாலதான் இப்ப இந்த ஓநாயுமே அதோட குட்டியை தூக்கிட்டு சேஃபா இப்ப இவளோட வீட்டுக்கு வந்திருக்கும். அதனால இப்ப இந்த வீடே ஜூ மாதிரி ஆகிருது. அதுவும் இந்த பொண்ணு அவளுக்கு சொந்தமான ஒரு தீவுல இருக்கிறதால இங்க எந்த மனுஷனும் வரமாட்டாங்க. அதனால இவளும் இந்த மிருகத்தை கூடவே வளர்க்கலாம்னு முடிவு பண்ணுறா. பார்த்தா அப்ப அந்த சிங்கக்குட்டிக்கு பசிக்குன்னு இந்த ஓநாய அம்மான்னு நினைச்சிட்டு அதுகிட்டே பால் குடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துல இப்ப இந்த சிங்கமும் ஓநாயும் பெருசா வளர்ந்து ரொம்பவே சேட்டை பண்ணுது. அப்போ ஒரு நாள் இந்த பொண்ணு கால் தவறி ஒரு பாறை மேல விழுந்து அந்த இடத்துல மயங்கி போயிடுறா. இத பார்த்து இந்த சிங்கமும் ஓநாயும் இந்த பொண்ணு காவலுக்கு பக்கத்திலே படுத்துக்குது. ஆனா இத தூரத்துல பைனாகுலர்ல பாத்துட்டு இருந்த ஒரு பெருசு இந்த ரெண்டு மிருகமும் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணுதுங்கன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு போலீஸ் கால் பண்ணி அந்த மிருகத்தை பிடிச்சு கொடுத்துறாரு. ஆனா கிளைமேக்ஸ்ல இந்த சிங்கமும் ஓநாயும் பிளான் போட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி கடைசி அந்த பொண்ணு கூடவே வந்து சந்தோஷமா அந்த தீவுல வாழ ஆரம்பிக்குது.